ஆயே தோப்பனும் கொள்ளலாம், மோனம் கொள்ளலாம். குடிக்க ஆகாரத்தை கீழே கலையணும்.
என்ன பண்ணிட்டு இருக்க?
ம் அதுல ஒரு கப்பு தேயிலை வச்சிருந்து எடுத்துனே இருங்க, கீழே ஊத்திருக்கேன்.
என்ன பண்ணிட்டு இருக்க?
வேற ஏதாவது.
நடந்து முடிந்த பகல் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு
ம் ம்
பாட்டில் நீர் நிறைக்கும் போட்டி எனது நடந்து கொண்டிருக்கிறது. அந்த போட்டியில் ஆஷா என்பவர் கலந்து கொண்டு பரிசுகளை தட்டி செல்ல
இரு தட்டிட்டு வந்திருந்து இழுச்சேன் ஈன்னு. நான் எப்ப இழுச்சேன்? ஆ வா வா
பரிசுகளை தட்டி செல்ல கடும் முயற்சியாக போராடி கொண்டிருக்கிறார்.
ஓ நான் தட்டுறேன். விக்காத நீ நீ
மிகவும் அழகாகவும் மிகவும் தெளிவாகவும் மிகவும் சுத்தமாகவும் மிகவும்
வா மூச்சில ஒரு தோடு
இது என்ன வெள்ளை கலர்ல இருந்து கருப்பு கலர்ல இருக்கு.
தேயில அவன் களைஞ்சது, தண்ணி இல்ல.
தரையெல்லாம் இன்னும் கிளீன் ஆயிருக்கு.
அது ஈஸியா இருந்துச்சு. முனையில இருந்து வெளியே வச்சு கை நோவுது கட்டிலா நோவுது.
பிரைஸ் வாங்கும்போது நோவாதே.
நீ ஏன் பிரைஸ் தர போற?
ஆமா,
என்ன பிரைஸ்?
பின்ன என்ன பிரைஸ் வேணும் உனக்கு?
என்ன பிரைஸ் தர போற? எனக்கு மோனே என்ன வேணும்?
டெடி பேர், பெரிய டெடி பேர்.
அது ஒண்ணு வேண்டாம். எங்க அந்த துணி எடுத்துருங்க.
பொரத்தா
பரோட்டா.
பொரத்தா சிக்கன் கோழி சிக்கன்.
நீ அங்க போ, அங்க போ நீ.
தற்போது இரண்டாம் கட்ட
அங்க அங்க.
தற்போது இரண்டாம் கட்ட போட்டியானது ஆரம்பமாகியுள்ளது.
ஆமா. ஆமா.
இது இறுதிக்கட்ட போட்டி.
மூணாவது போட்டு
இந்த இறுதிக்கட்ட போட்டியில் மிகவும் நேர்த்தியாகவும் மிகவும் தெளிவாகவும் மிகவும் பொறுமையுடன் விளையாடி முதல் பரிசை தட்டி செல்பவர்
ஜோக்கர் ஜி,
ஆஷா ராணி என்ற யூடியூப் சேனலின் நிறுவனம் எம்டியும் ஆகிய ஆஷா அவர்கள்.
ஜோக்கர் ஜி, ஜோக்கர் ஜி, ஜோக்கர் ஜி.
ஆஷா அவர்கள்
அதுல ஒரு பாட்டில் இருக்கு, எடுத்தா? பெரிய பாட்டில், பச்சை பாட்டில்
தற்போது கடும்
எடுத்தா என்ன?
தற்போது கடும் முயற்சியாக தனது பணியினை சிறப்பாக செய்து முடித்துவிட்டு
அந்த கப்ப எடும இது கொண்டா. இவன்
துணி எடுத்து துணி சின்ன கப்பில்
மறுபடியும் முதலில் வெள்ளம் ஊற்றி போட்டியினை கன்டினியூ பண்ண கொண்டிருக்கிறார்.
ம் எனக்கு
ஃபுல்லா சிசிடிவி வைக்கணும். அப்ப என்ன இந்த லைவா உள்ள ஃபுட்டேஜ் எல்லாம் கிடைக்கும். இதுக்கு முன்ன நிறைய ஃபுட்டேஜ் மிஸ் ஆகி போச்சு. அதுவும் கூட இருந்திருப்பி செமையா இருந்திருக்கும்.
உங்களை படிச்ச கொண்டே இல்லையா?
தண்ணி ஊற்றணும்.
செய்ய வேலையெல்லாம் செய்யணும். செஞ்சு வந்து நமக்கு வேலை தரணும்.
நீங்க எங்க எங்களுக்கு தெரியுங்களா?
நான் என்ன வேலை தர்றேன்? நீ நல்ல வேலை செஞ்சுருந்தா இருக்க.
ஆமா மாயா மாயா தாய்.
இவ்வளவு வேலைகளும் செய்து ஆஷாவுக்கு ஆஷாவுக்கு மீசை ஒன்று முளைத்துள்ளது. அதுவும் வேர்வையினால் வந்த மீசை.
வேலை இல்லை ஒண்ணும் இல்லையே.
அம்மா திறந்த திறந்து
தையல் எடுத்து குடியல, தையல் இருக்கு. அவன் தண்ணி குடிச்சிட்டு கிடக்கேன். நான் தண்ணி
ராஜ ராஜ சோழன்
நான் எப்ப தண்ணி குடிச்சேன்?
நீ குடிச்சிருந்து
ராஜ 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 கம்பீர ராஜ மார்த்தாண்ட ராஜ குலோத்துங்க ஆஷா அவர்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கும் போசை பாருங்கள்.
தெரியல தெரியல, எங்கன்னு தெரியல. அப்பா ஆ பாய் டே. நான் பாய் இல்ல கேளுதான்.
பிரைஸ் கிட்டுச்சா? நீ பாய் தான், நீ பாயா கேளா?
நான் கேள கேள
ஆ பின்ன பாய் அடிச்சு என்ன என்ன நடந்து கொண்டிருக்கிறது?
தின்னுமா நம்படா வேண்டாம்.
இதுவே ஆஷாளுக்கு கிடைத்த பரிசு. பாதி பழம் என்னிடம், மீதி பழம் ஆஷாவிடம்.
நீங்க
நல்ல பிரைஸ் கிட்டி இருக்கு.
அங்க சவுட்டி புத்தாதுங்க அப்புறமா
தனது கிடைத்த பரிசை ருசித்து ருசித்து
நான் ஃப்ரீயா தான் இருக்கு. வீட்டுக்கு வந்து தொடச்சிட்டு சவுட்டாத இருந்தேன்னா அவன் சவுட்டுவான். நீதான் கொள்ள என்ன பண்ண?
நான் கொள்ளாமா?
நீ பத்து நூறு தடவை சவுட்டு நீ அதுல
நான் கொள்ளாமா ஐயம்மா? அதை மட்டும் சொல்லு.
கண்ணாடியில போய் பாருங்க தெரியும். கண்ணாடி உங்களுக்கு பதில் தரும். உங்களே நீங்கள் வர்ணிச்சு செய்யலாம்.
நடந்து முடிந்த போட்டிக்கு பரிசு வந்து தற்போது ரியோவினால் வழங்கப்பட்டுள்ளது. தற்போது ரியோ வந்து முதல் பரிசை ஆஷாவுக்கு கொடுத்துள்ளார். அந்த அந்த பரிசை மிகவும் கௌரவமாகவும் மிகவும் கேவலமாகவும் கையில் வைத்துக் கொண்டு அடுத்து அடுத்த பரிசு வாங்குவதற்காக போய் தனது இருக்கையில் அமர்ந்துள்ளார். அடுத்த போட்டி நடக்கும்போது தங்களை அழைக்கலாம் அழைக்கலாம்.
ம் அழைக்கலாம் அழைக்கலாம். ஓடோடி வரலாம்.
ஆறுதல் பரிசாக ஆஷாவுக்கு இந்த பிஸ்கெட்டை வழங்கப்படுகிறது.
எனக்கேண்டா எனது பிடிச்சது
ஆறுதல் பரிசு, அந்த பரிசையும் அவர் வாங்கிவிட்டார். இதுதான் ஆறுதல் பரிசு.
அம்மா.
இன்ட்ரடக்ஷன் தான் சொல்லல, ஒரு முடிவா சொல்லி முடி.
ஒரு தேயிலை கலைஞ்சு ஒரு கப்பு அதை தொடச்சேன். அதுக்குதான் என்ன இப்படி கலாய்ச்சிருந்தேன் வீட்டில். வேற ஒண்ணு இல்லைன்னா ம் ம், இதே ஒரு வேலை, ஒன்றும் பண்ண முடியல.
சரி, எப்படியும் அவன் பிரைஸ் கிட்டுச்சுல எனக்கு.
ஆமா, சரி பாய். அதே போல இன்னொரு வீடியோல பார்ப்பேன். பாய்.
கண்ணப்பாருடா, கலரப்பாருடா.
லென்ஸ் போட்டுருக்கு தெரியாதா? ம்.
அம்மா, நீ தள்ளி விட்டேன்னா சாப்பிடல.